Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi all. So இன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னாக்கா கார்ன் எடுத்துட்டு இருக்கேன், சௌ சௌ இருக்கு, முளைக்கீரை வாங்கிட்டு வந்தேன். ஸோ இதெல்லாம் வச்சுதான் இன்னைக்கு உண்டான ஒரு தளிகை இருக்க போறது. கிளைமேட் வந்து பயங்கர விண்டியா இருக்கு, நல்ல பிரீஸியா நல்ல குளிர ஆரம்பிச்செடுத்து. ஸோ ஆன் அண்ட் ஆஃப் மழையும் இருக்கு, சைக்ளோன் எஃபெக்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டுல எல்லாம் நல்லா மழை பெய்யுறது. ஸோ எந்த ஊரா இருந்தாலுமே இப்ப பயங்கர கிளைமேட் சேஞ்ச் இருக்கிறதுனால எல்லாருமே வந்து தண்ணியெல்லாம் காய்ச்சி குடிங்கோ, நிறைய மிளகு ஜீரகம் எல்லாம் சேர்த்துக்கோங்க. ஸோ that சளி பிடிக்காம இருக்கும். ஸோ இன்னைக்கு உண்டான ஒரு சிம்பிள் தலிகைக்குள்ள போலாம். உங்க எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு தலிகைக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கிற காய்கறி. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. ஸோ இதை வச்சு என்ன தலிகை பண்ண போகிறேன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சிம்பிள் விஷயத்துலேருந்து ஆரம்பிச்சுட்டுலாம். இதை நல்லா இப்போ அலம்பி எடுத்துட்டு ஜலம் குத்தி மைக்ரோவேவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சாஃப்ட் ஆகணும். ஸோ நம்மளுக்காக இருந்தால் அப்படியே சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. வயசானவா பல்லு இல்லாதவாளுக்கு மைக்ரோவேவில் கொஞ்சம் ஒரு ரவுண்டு குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாளித்து கொட்டினா நல்லாயிருக்கும். இதை அலம்பி எடுத்துன்னு வந்துட்டு தண்ணி குத்துறேன். ஸோ நான் இப்போ வந்து கார்னை வேக வச்சு எடுத்துன்ட்டேன். அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், அதுக்கப்புறமா தேங்காய் துருவல், அதாவது ட்ரை கோகோனட் எடுத்துட்டுருக்கேன். ஸோ இப்போ எண்ணெய் கொஞ்சமாக குத்தின்னு இருக்கேன். அதில் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுடலாம், பொரியட்டும். பயங்கரமாக காத்தடிக்கிறது. பருப்பு செவக்க ஆரம்பிச்செடுத்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு போட்டு தான் நான் வந்து மைக்ரோவேவில் வேக வச்சேன். அந்த சலசலப்பு அடங்கினதுக்கு அப்புறமா fresh coconut or dry coconut எது வேணால் போட்டுக்கலாம்.
கொத்தமல்லி தழை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் கழித்து இதை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு கார்ன் வெஜிடபிள் ரெடி ஆகிடும். அடுத்தாப்பில் நான் இப்போ வந்து சௌ சௌ கட் பண்ணி ஜஸ்ட் ஒரு சிங்கிள் சௌ சௌ தான் கட் பண்ணி போட்டுன்ட்டேன். அதே போல் காத்தால் ஒரு அரை கப்பு வேர்க்கடலையை ஊற வச்சு எடுத்துட்டுருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும், ஜாஸ்தி வேணாம், இவ்வளோ போதும். இது நன்னாவே ஒரு மூணு சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். காய் பார்த்தேன்னா குக்கரில் ப்ரெஷர் அடங்கியிருக்கு. ஸோ அதுக்கு நடுவில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதே வானலியில் நம்ம கார்ன் பண்ணிட்டோம் இல்லையா, அதே வானலியில் கொஞ்சமாக எண்ணெய் குத்திருக்கேன். இப்போ நம்ம கடுகு வெந்தயம் போட்டுக்கலாம், பொரியட்டும். ஸோ கடுகு பொரிஞ்செடுத்து நம்ம இப்போ என்ன பண்ணிக்கலாம், இதில் வந்து சாம்பார் பொடியும் மஞ்சள் பொடியும் கலந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம இப்போ புளிஜலம் ஆட் பண்ணிட்டுலாம். இதுக்குண்டான உப்பு. இப்போ இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு கொதி வந்துடுத்து அப்படின்னாக்கா இந்த புளிஜலத்தை குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு சவுண்டு விட்டு எடுத்துடலாம். ஸோ இப்போ இது நல்லா கொதித்து நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிடுத்து. இப்போ ஸோ இதெல்லாமுமே நல்லா வெந்திருக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. எனிவே நம்ம இப்போ வந்து இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு யூஸ்வலாக கொஞ்சம் க இது பண்ணிக்கோங்க. இந்த வேர்க்கடலை அண்ட் காய் போட்டதில் வந்து நிறைய ஜலம் இருந்துருத்துன்னா அப்புறம் குழம்பு ரொம்ப நீர்க்காயிடும். ஸோ அதில் ரொம்ப கம்மியாக வேக வைக்கிற ஜலம் இருந்ததுனாக்கா இந்த குழம்பு புளி ஜலம் கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ இதை அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இது ஒரு ரெண்டு விசில் விட்டு இறங்கினோன்னா அந்த காய் ம ம அப்புறமா கடலை அதுக்குள்ளே வந்து இந்த உப்பு புளிப்பு காரம் இறங்கி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. இந்த சாம் குழம்பு வச்சோம் இல்லையா, அது வந்து சவுண்டு வந்துடுத்து, ஃபஸ்ட் கிளாஸாக ரெடியாக இருக்குது. இது போதும். இதை அப்படியே நம்ம பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிட்டோன்னா நமக்கு சௌ சௌ பீனட் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். குக்கர் குழம்பு இது.
அடுத்தாப்பில் வந்து முளைக்கீரையை கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். ஒரு கால் கப்பு துவரம்பருப்பு இதை அலம்பி எடுத்துன்னு வந்துடுறேன். ஸோ அலம்பியாச்சு. இப்போ இந்த கீரையை இதோட சேர்த்துன்றலாம். கீரை போடுறதுக்கு முன்னாடி ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் போட்டுருக்கேன். அதே போல் ஒரே ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுருக்கேன். இது மூழ்கிற அளவுக்கு துளியோண்டு தண்ணி குத்தினா போதும், ஜாஸ்தி கொத்தணுன்றதில்ல, அப்புறம் ரொம்ப நீர்க்க போயிடும். இப்போ நம்ம கீரையை இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு நாலஞ்சு சவுண்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் பிளெண்டரில் மசிச்சு எடுத்துட்டுலாம். ஸோ நான் இப்போ அதை பிளெண்ட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இதை பிளெண்ட் பண்ணிட்டேன். கீரையை மசிச்சுண்டாச்சு. இப்போ இதுக்குண்டான உப்பு போட்டுக்கலாம். இன்னும் நான் உப்பு போடலை. இதுக்கப்புறமா இதுக்கு ஜஸ்ட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, பெருங்காயத்தை தாளித்து கொட்டிட்டு அந்த தேங்காயை ஆட் பண்ணிடலாம். ஸோ கரண்டியில் எண்ணெய் கொத்தின்னு இருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் பொடி. ஸோ நமக்கு இப்போ இந்த கொப்பரை தேங்காய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ் தேங்காய் கூட போட்டுக்கலாம், பட் கொப்பரை இன்னும் நல்லாயிருக்கும்.
So கீரை மசியலும் ரெடியாக எடுத்து இன்றைக்குண்டான தளிகை சுட சுட ரெடியாக எடுத்து. ஸோ சுடான சாதம், அதுக்கப்புறமா முளைக்கீரை மசியல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா சௌச்சவும் வேர்க்கடலையும் போட்டு ஒரு குக்கர் குழம்பு பண்ணியிருக்கேன். அப்புறமா காய்க்கு வந்து கார்ன் எடுத்துட்டுருக்கேன், ஸ்வீட் கார்ன். ஸோ இன்றைக்கு உண்டான சிம்பிள் தளிகை இவ்வளோ தான். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.